வணக்கம் நண்பர்களே, மகேந்திரா பிராண்டில் வந்து கார் வாங்கணும் அப்படின்னு பிளானில் இருக்கவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஏற்ற ஒன்றா இருக்கும். ஏன்னா ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 ஆரம்பித்து அதிகபட்சம் 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கார்பியோ, XUV 700, XUV 3XO, அதேமாதிரி வந்து பொலேரோ நியோ, இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு நல்ல ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன மாடலுக்கு எவ்வளோ ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றியும், இப்போ மாருதி வந்து செஞ்சிட்ருக்க ஒரு விஷயத்த டொயோட்டாவும் வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஒரு என்ட்ரி லெவல் காரில் வந்து சேஃப்டி ஃபீச்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த காரில் என்ன சேஃப்டி ஃபீச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதேமாதிரி நமக்கு வந்து maruti dzire காருடைய ரியல் டைம் மைலேஜ் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேனுவலில் எவ்வளோ கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கில் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியரான ரிப்போர்ட் வந்து வெளியாயிருக்கு. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா மகேந்திராவில் XUV 3XO, 3XO பொறுத்த வரைக்கும் இப்போ தான் 3XOலே ரெவெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ வேரியண்ட்டை வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து அந்த நியூ மாடலை வந்து புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓல்டு ஸ்டாக் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணுறதுக்காக ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து கரண்ட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா AX5 பெட்ரோலில் manual transmission, AX5 L variant, இந்த ரெண்டு மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா 25,000 வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் பேஸ் மாடலில் பெட்ரோல் வேரியண்ட்டில் MX1, MX2 Pro, MX3, MX3 Pro இதுக்கெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் எதுவும் வந்து கொடுக்கல. ரிமைனிங் எல்லா வேரியண்ட்டுக்கும் 50,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து எடுத்துக்கிட்டோன்னா பொலேரோ பொறுத்த வரைக்கும் இப்போ 7 சீட்டரும் நமக்கு வந்து இருக்குது, 9 சீட்டரும் இருக்குது. இதில் 7 சீட்டர் எடுத்துக்கிட்டோன்னா B6 top spec இது B6O வேரியண்ட்டுக்கு வந்து 92,700 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி B6 மற்றும் B4 இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் 40,000 வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நியூ ஜென்ரேஷன் மகேந்திரா பொலேரோ நியோ அந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா N10O மற்றும் N10 இந்த வேரியண்ட்டுக்கு வந்து 1 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பொலேரோ நியோலே N8 வேரியண்ட்டுக்கு 65,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. N4 வேரியண்ட்டுக்கு 40,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து 9 சீட்டர் மாடல் எடுத்தோம்னா நியோ ப்ளஸ் P4 மற்றும் P10 இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் 25,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து பொலேரோ இல்லைனா பொலேரோ நியோ வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து XUV 700 இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் 30,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெனிஃபிட் வந்து AX5S மற்றும் AX5 இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி AX3 அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து ஸ்கார்பியோ மற்றும் ஸ்கார்பியோ N. இப்போ நார்மலாக வந்து ஓல்டு மாடல் வந்து ஸ்கார்பியோ கிளாசிக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கிளாசிக் பொறுத்த வரைக்கும் S வேரியண்ட்டுக்கு 75,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. S11 வேரியண்ட்டுக்கு 50,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க.
அதே மாதிரி வந்து அடுத்து நம்ம ஸ்கார்பியோ என் எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து ஹையஸ்ட் டிஸ்கவுண்ட் வந்து பிளாக் எடிஷனுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. Z8 மற்றும் Z8L இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் ஸ்கார்பியோ என் காரை பொறுத்த வரைக்கும் 40,000 பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி Z4 இருக்குது, Z6 இருக்குது. இந்த வேரியண்ட்டுக்கெலாம் 30,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு வேரியண்ட்டுக்கு வந்து ஆஃபர் கிடையாது. Z2ங்கிறது பேஸ் வேரியண்ட்டு. ஸோ ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் பேஸ் வேரியண்ட்டுக்கு எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டும் வந்து கொடுக்கல. அடுத்து வந்து XUV 400 இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ப்ரோ வேரியண்ட்டுக்கு அதிகமான டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. 2.5 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி மகேந்திரா மராசோ பொறுத்த வரைக்கும் 3 வேரியண்ட் வந்து இருக்குது. 2 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். மராசோ பொறுத்த வரைக்கும் மகேந்திராவில் வந்து ஒரு ஃபெயிலியரான மாடல் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து மராசோ அப்படிங்கிறப்ப அவங்க வந்து ஒரு இப்போதைக்கு இந்தியாவில் வந்து 7 சீட்டர் கார் மாடல்களுக்கு வரவேற்பு வந்து அதிகமாயிட்டிருக்கு. அதனால தான் நமக்கு வந்து எர்டிகா கார்லாம் தொடர்ந்து நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் இந்த வருஷத்துலேயே வந்து சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் விற்பனையான கார்களில் எர்டிகா இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா ஃபேமிலியோட வெளில போகணும், ட்ரிப்பு போகணும் அப்படின்னு எல்லாருமே வந்து ஒரு 7 சீட்டர் கார் மாடல் தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு புறம் வந்து ஒரு கம்மியான பட்ஜெட் விலையில் கிடைக்கக்கூடிய 7 சீட்டர்னு பார்க்குறப்ப ட்ரைபருக்கு வந்து எல்லாரும் போவாங்க. ட்ரைபருமே ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான சேல்ஸ் வந்து ஆகிட்டுருக்கு. எர்டிகா நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி டாப்பில் போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னோவா வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப மராசோ வந்து இந்த லிஸ்ட்லேயே வந்து வராது. ஏன்னா அதோட சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. இப்போ நம்ம 2025 எடுத்துக்கிட்டோன்னா ஜனவரியில் ஒரு கார் கூட வந்து சேல் ஆகலை, பிப்ரவரியில் 17 காரு, மார்ச்சில் 10 காரு, ஏப்ரலில் 6 காரு, மேல 4 கார், இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்டு டபுள் டிஜிட் 20க்குள்ளே தான் வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் ஏதாச்சும் ஆஃபர் கொடுத்து புஷ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து மகேந்திராவும் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா டொயோட்டா வந்து ஒரு முக்கியமான காரில் ஒரு என்ட்ரி லெவல் காரில் நமக்கு வந்து 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. டொயோட்டா மாருதி இவங்களை பற்றி சொல்லணும்னா மாருதியோட ஸ்ட்ராட்டஜியை வந்து மாருதியோடைய கார்களை ரீபேட்ச் பண்ணி டொயோட்டா வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. டொயோட்டாவுடைய டெக்னாலஜியை மாருதி வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த வகையில் வந்து மாருதியில் இருக்கக்கூடிய பலேனோ காரை ரீபேட்ச் பண்ணி கிளான்ஸா அப்படிங்கிற பேரில் டொயோட்டா வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மாருதி ரீசெண்டாக வந்து அவங்களுடைய கார்களில் என்ன அப்டேட் பண்ணாங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ டிசைர் கார் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கி அசத்துச்சு ரீசெண்டாக. அதே மாதிரி ஒரு என்ட்ரி லெவல் காரில் கூட வந்து 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜென்ரலாக முன்னாடிலாம் ஏர்பேக் அப்படிங்கிறது ஒரு ப்ரீமியம் காரில் விலை அதிகமான காரில் மட்டும்தான் வந்து இருக்கும். பட் இப்போலாம் வந்து சேஃப்டி வைஸ் வந்து அதிகமாக எல்லா பிராண்டுமே இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுமே வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லாம் செக் பண்ணி தான் கார் வாங்குறாங்க. அந்த வகையில் வந்து நம்ம கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லாம் நல்லா ஸ்கோர் பண்ணணும்னா ஏர்பேக் வந்து மஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு 6 ஏர்பேக் வந்து மாருதி ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கிளான்ஸா கார்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு கிளான்ஸா பொறுத்த வரைக்கும் ESGV இந்த 4 வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இதில் வந்து மிட்ஸ்பெக் வேரியண்ட்டான S மற்றும் G இந்த ரெண்டு வேரியண்ட்லையுமே CNG ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. 1.2 litre 4 cylinder naturally aspirated petrol engine வந்து கொடுக்குறாங்க. 89 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 113 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இன்னொரு புறம் CNG எடுத்தோன்னா 76 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 98.5 NM நமக்கு வந்து டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்துருச்சு. இது இல்லாமல் இந்த காரில் இருக்கக்கூடிய மற்ற ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ABS, EBD, ESP, traction control, 3 point seat belt, seat belt reminder, ISOFIX child seat mount இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி டீசெண்டாக மைலேஜும் வந்து கொடுக்கும். நமக்கு வந்து பெட்ரோல் எடுத்துக்கிட்டோம்னா 22.9 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். சிஎன்ஜி எடுத்தோம்னா 30.61 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்த ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா டிசையர் பொறுத்த வரைக்கும் டிசையர் வந்து அவங்க கிளைம் பண்ணுற மைலேஜ் என்ன அப்படின்னா ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா 25.71 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்னு கிளைம் பண்ணுறாங்க. அதே மாதிரி நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா 24.79 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுற அராய் ரேட்டட் மைலேஜ். பட் ரியல் டைமாக வரும்போது கண்டிப்பாக எந்த ஒரு காருக்காக இருந்தாலும் பைக்குக்காக இருந்தாலும் மைலேஜ் வந்து குறைய தான் செய்யும். அதுலேயும் வந்து டிசையர் பார்த்திங்க அப்படின்னா செடான் கார்கள்லாம் தொடர்ந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்க ஒரு முக்கியமான கார். இப்போலாம் வந்து செடான் கார்களை வாங்குறதே மக்கள் வந்து குறைச்சிட்டு வராங்க. செடான் கார்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதில் தொடர்ந்து டாப்பில் இருக்கிறது வந்து டிசையர் நம்பர் 1ல் இருக்குது செடான் கார்கள் வரிசையில் எடுத்துக்கிட்டோன்னா சேல்ஸில். இப்போ இந்த காரில் வந்து முதல்ல வந்து நமக்கு ஏஎம்டி வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆட்டோ கார் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க ரியல் டைமில். அதில் சிட்டிக்குள்ளே மைலேஜ் பார்த்தோன்னா 11.61 கிலோமீட்டர் வரைக்கும் சிட்டிக்குள்ளே வந்து கிடச்சிருக்கு. ஹைவேஸில் அதிகமாக கிடச்சிருக்கு. 19.22 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ஹைவேஸில் மைலேஜ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஆவரேஜ் மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிட்டி ஹைவேஸ் ரெண்டையும் கலந்து போகிறோம். ஆவரேஜாக பார்த்தோன்னா 15.41 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ஆவரேஜ் மைலேஜ் வந்து கிடச்சிருக்கு. அப்போ அவங்க சொன்னதை விட கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து மைலேஜ் வந்து ரியல் டைமில் கம்மியாக வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி இப்போ மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து செக் பண்ணியிருக்காங்க. மேனுவல் பொறுத்த வரைக்கும் சிட்டிக்குள்ளே 14.5 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடச்சிருக்கு. அப்போ வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட மேனுவலில் தான் ரியல் டைமாக டெஸ்ட் பண்ணும்பொழுது ப்ராக்டிக்கலாக நமக்கு அதிக மைலேஜ் கிடைக்குது. ஹைவேல பார்த்தோன்னா 20 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்குது. இப்போ கம்பைன்டு மைலேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப 17.25 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கிடச்சிருக்கு. அப்போ லாஸ்ட்னு பார்க்குறப்ப அராய் சொல்கிறது கிட்டத்தட்ட 24.79 சொல்கிறாங்க. அப்போ அராய் சொல்கிறத விட ஒரு 7.5 கிலோமீட்டர் தான் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கம்மியாக கிடச்சிருக்கு. அப்போ ரியல் டைமில் வந்து நம்ம ஏஎம்டி வாங்குறத விட மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வாங்குறது பெட்டரான ஒன்றா இருக்கும் அப்படின்னு தான் இந்த ரிசல்ட் வந்து காட்டுது. நன்றி.